ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பாவக்காய் வச்சு புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கேன். வாங்க பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். குழம்புக்கு மசாலா அரைக்கணும். அதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயத்து கூட தக்காளியும் போட்டுக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இது கூடவே சோம்பு கசகசா எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினது இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம், ஆறட்டும். இப்போ குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, சீரகம், வெந்தயம் எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கிறேன். பொரிஞ்சதும் வெள்ளைப்பூடு போட்டுக்கிறேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காவை போட்டுக்கலாம். பாவக்காய் ஆயிலே நல்லா ஃப்ரை ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ குழம்புக்கு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு ஜாரில் எடுத்து வச்சுருக்க இதை வெங்காயம் தக்காளி போட்டுட்டு தேங்காய் பூ தேவையான அளவு போட்டுக்கலாம். மசாலா அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பாவக்காய் நல்லா வதங்கிட்டு இருக்கு, நல்லா வதங்கட்டும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். பாவக்காய் இந்த அளவுக்கு வெந்ததும் தக்காளி போட்டுக்கலாம். இதில் அரைச்சி வச்சுருக்க மசாலா ஊற்றிக்கலாம். குழம்புக்கு மசாலா எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தூள், குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா இதெல்லாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு கிண்டி விட்டுக்கலாம். இது கூடவே புளி தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ அது கொதிக்கட்டும் நல்லா. இந்த அளவுக்கு கொதிச்சதும் பெருங்காயத்தூள் கொஞ்சம் கடைசியாக போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட பாவக்காய் புளிக்குழம்பு தயாராகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.